அன்பார்ந்த Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய சமூக வலைதள நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். அதாவது குரு சிஷ்யன் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில இப்ப முத முத ஒரு முன்னோட்ட நிகழ்ச்சியா ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதுல வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்றாட அரசியல் நிகழ்வுகள் இதை பற்றி நானும் என்னுடைய குருநாதர் அண்ணன் உதயகுமார் நாராயணன் அவர்களும், அதாவது Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் திரு உதயகுமார் நாராயணன் அவர்களும் தமிழகத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில அசம்பாவிதங்கள், அசௌகரியமான நிலைகள், இதை பற்றி எல்லாம் ஒரு இந்த மீடியாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து தப்பான விதத்துல எப்படி எப்படியெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுமோ அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு விஷயம் வந்து நடந்தது அப்படின்னா அதுல உண்மை நிலவரங்களை கொண்டு போய் கரெக்டா சேர்த்துறதை விட்டுட்டு அதை எப்படி எப்படியெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து திசை திருப்பி கொண்டு போய் மக்கள்கிட்ட தவறான முறையில சேர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்திற்கு எந்தெந்த வகையில் கெட்ட பேரை வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு படாத பாடுபட்டு ஒவ்வொரு நாளும் மத்திய அரசாங்கத்திற்கு கெட்ட பேரை வாங்கி தரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் தொடர்ந்து உண்டாக்கப்பட்டு வருகிறது. அதனை முறியடிக்கக்கூடிய வகையில் Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய யூடியூப் சேனல் மற்றும் சமூக வலைதள நண்பர்களுக்கு சரியான விஷயத்தை நானும் என்னுடைய குருநாதர் திரு உதயகுமார் நாராயணன் அவர்களும் ஒரு விவாதம் நடத்தி, அதாவது எனக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயங்களை அவர்கிட்ட சொல்றது, அவர் எப்படி நினைக்கிறாருங்கிறத என்கிட்ட சொல்றது, எங்க ரெண்டு பேருனுடைய உரையாடல்கள்ல அந்த விஷயம் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய உண்மை நிலை ஜனங்க கிட்ட சரியான முறையில கொண்டு போய் சேர்த்தணுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே. அதனால இனிமே தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு சில நிகழ்ச்சிகளிலையும் இந்த மாதிரி சில அசம்பாவிதங்கள், தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சில அசம்பாவிதங்களை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். முதல் நிகழ்ச்சியாக இன்று தொடங்கி இருக்கின்றோம்.
மரியாதைக்குரிய Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் என்னுடைய குருநாதர் திரு உதயகுமார் நாராயணன் அவர்கள் நம்முடைய நேரலையிலே இருக்கின்றார்கள். நான் தனசேகரன், Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர். அண்ணன் உதயகுமார் அவர்கள் இந்த Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் உதயகுமார் அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றேன். அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம் ஜி.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
அனைவருக்கும் வணக்கம்.
பாண்டிச்சேரியில எப்படிண்ணா இருக்கு?
பாண்டிச்சேரி இப்ப பரவாயில்ல, ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்படி இன்னும் எலெக்ஷன் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது இப்பதான்.
ம். ஆ ஆ ஆ
இங்கேயும் அந்த கூட்டணி கிட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் துவங்கி இருக்காங்க.
சரிங்கண்ணா,
அதனால மீண்டும் வந்து பிஜேபி ஆட்சி பிடிக்கிறதுக்கு என்ஆர் காங்கிரஸும் பிஜேபியும் கூட்டு சேர்ந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது.
ரொம்ப சந்தோஷங்க.
பேச்சுவார்த்தை நடத்தி யாருக்கு எவ்வளவு தொகுதி, எந்தெந்த தொகுதியெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா. அதாவது இந்த திருப்பரங்குன்ற விஷயம் என்னதான் அங்க நடந்துட்டு இருக்கு, என்னதான் அங்க நடக்குது, இந்த விஷயத்த வந்து இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் ஏன் இந்த அளவுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்த நிலையில, அதாவது இந்துக்களுடைய மனங்களை எவ்வளவு அளவு இறங்கி அவங்களை நோக்கடிக்கணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப தரம் தாழ்ந்து இவங்க நடந்துக்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க?
ம் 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 என்ன காரணம்னா, முஸ்லீம்களை வந்து திருப்திப்படுத்தணும், அப்படி செஞ்சா திருப்திப்படுவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் இருக்கு இல்லையா, திமுக அரசாங்கம், அவங்கள திருப்திப்படுத்த, சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா இந்த தேர்தல் அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு தெரியல,
இல்ல,
நடக்காது அது.
அப்படி வந்து இஸ்லாமியர்களை வந்து திருப்தி அடைய செய்யணும், வெறும் மைனாரிட்டி ஓட்டுகளுக்காக மட்டும் அவங்கள திருப்தி அடைய வச்சு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்தையும் இந்து மக்களையும் அப்படி மனம் நோகடித்து தேர்தல் வரக்கூடிய நேரங்கள்ல இவங்க சில சித்து விளையாட்டுகளை எல்லாம் செஞ்சு அப்படி வந்து தமிழக மக்கள் வந்து அவ்வளவு ஒண்ணும் விவரம் தெரியாத மக்களா இன்னைக்கு இருக்காங்களாங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம்.
ம்.
அது இல்லாம முருகப்பெருமானுடைய சொந்த இடம், அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே பல
அதான் முதல் படை வீடு அது.
முதல் படை வீடு முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீட்டுல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம்.
ம், சொல்லுங்க.
இது என்னன்னா பல நூல்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அப்பன் முருகப்பெருமானுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய ஆய்வுகள்ல வந்து இன்னைக்கு நிறைய தரவுகளை வந்து பொதுமக்களே இந்து மக்களே நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை ஆய்வு செஞ்சு இன்னைக்கு சரியான விஷயங்களை வந்து விவரங்களை தான் வந்து இன்னைக்கு, அதாவது அந்த கந்தன் மலை வந்து முருகனுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான தரவுகளோட தான் இன்னைக்கு எல்லா மக்களுமே வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னும் வந்து அதாவது தெரியாம இருந்த விஷயத்த வந்து இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இதுல வந்து உள்ள புகுந்து முதல் எடுக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு அவங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்க? எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க நம்புறீங்களா?
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அந்த மலை வந்து முருகனுக்கு சொந்தமானது. நம்முடைய திருப்பரங்குன்றங்கிற அந்த மலை இருக்கு இல்லையா, கந்தர் மலைங்கிறது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு சொந்தமானது, முருகனுக்கு சொந்தமானது.
ஆமா.
இப்ப அங்க வந்து நம்ம அந்த தீபத்தூண் இருக்கு இல்லையா, பல ஆயிரக்கணக்கான வருஷமா நாம அங்க தீபங்களை ஏற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா.
அதுக்கு பல புத்தகங்கள் சொல்லுது. நாங்க அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் சொல்லு, இந்த அரசாங்கம் சொல்லுதே, ஸ்டாலினுடைய அரசாங்கம் சொல்லுதே, ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்காதுல? முழுக்க முழுக்க இந்துக்களை வந்து ரொம்ப அவமரியாதை பண்ணி எப்படி ஜெயிச்சிடறாங்கன்னு இந்த தேர்தலை நாம் பார்க்க தான் போறோம். அதாவது என்ன அப்படின்னாக்கா, ரெண்டு விஷயம் இருக்குது இல்ல. நீதிமன்றத்தை வந்து இதில் தலையிடுது, நீதிமன்றத்துக்கு போகுது. ஒருத்தர் வழக்கு கொடுக்குறாரு, நம்ம ராம ரவிக்குமார் இருக்காரு, நம்ம நண்பர், அவர் தான் வழக்கு கொடுக்குறாரு.
ஆமா.
அதுல நீதிபதி வந்து சாமிநாதன் அவர்கள் வந்து ரொம்ப கரெக்டாக பொறுமையாக தான் டீல் பண்ணி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. இந்தியாவே அவர் பக்கத்தில் தான் நிற்கிது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர்களாக இருந்தாலும், நியாயமான வழக்கறிஞர்கள் பூராம அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாலும் கூட ஒன்று நீதிமன்றம் சொல்றதையாச்சும் கேட்கணும், இல்லாட்டி இருக்கிற நியாயத்தையாச்சும் பேசணும் அரசாங்கம். இந்த அறநிலைத்துறைன்னு வச்சுக்கிட்டு இந்துக்கள் போடக்கூடிய உண்டியல் பணத்தை வச்சுக்கிட்டு அவன் வழக்கு நடத்துறதுக்கு அந்த பணத்தை கொடுக்குறான்னா இது எவ்வளோ அயோக்கியத்தானது. அப்போ இதெல்லாம் ஒரே விஷயம்தான், முழுக்க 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 இவங்களை வந்து டெமாலிஷ் பண்ணுறது தான். சட்டத்தை மதித்து நாம கொஞ்ச காலம் தான் பார்க்க முடியும். அப்புறம் சட்டமாவது மயிராவதுன்னு ராஜா சொன்னார் பாரு, அந்த மாதிரி தான் நாமளும் இறங்கணும்.
கோட்டாவது மயிராவதுன்னு இறங்க வேண்டியது.
நம்ம வந்து முருகனுடைய வேலை நம்ம வந்து புனிதமாக கருதிட்டு இருக்கிறோம். அதை வந்து கடவுளாக கும்பிட்டுட்டு இருக்கிறோம். அதை கடைசி வரைக்கும் அப்படியே கும்பிட வச்சுட்டா பரவாயில்ல, இல்லாட்டா திருப்பி பிடிச்சோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் நம்ம தெய்வங்களுடைய பூரா ஆயுதமுமே பயங்கரமான ஈட்டி கொடாலி இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால இதெல்லாம் எடுத்து பயன்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ நம்முடைய தோழமை இந்து அமைப்புகள்லாம், இது இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இப்ப மரியாதைக்குரிய அண்ணன் ராம ரவிக்குமார் போன்றவர்களை தவிர வேற யாரும் இதுல வந்து ஒரு பெரிய அளவுல வந்து உள்ள அவங்களுடைய தலையீடு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆளுங்கட்சிக்கு சாதகமா சில பேர் வந்து வில போறாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து இந்து மக்கள் கட்சி எடுத்து செய்கிறாங்க, அவங்களும் போராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா இந்து அமைப்புகளும் அதுக்காக குரல் கொடுக்குறாங்க, போராடுறாங்க. இப்போ பாருங்க, ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க.
அந்த பூர்ணச்சந்திரன் இருக்காருல்ல, இவனுங்க ஒவ்வொரு வார்த்தையும் சங்கி சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஒரே ஒரு பூர்ணச்சந்திரன் சங்கி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சான்.
ஆமா. ஆமா. ம் ம் ம்.
பாராளுமன்றம் வரைக்கும் பதற அளவுக்கு பண்ணான். ஒரு சங்கியால அப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, அந்த சங்கியை கொஞ்சம் மாத்தி சிந்திச்சிருந்தான்னு வச்சுங்க, உடம்பு பூரா வெடிகுண்டை கட்டிக்கிட்டு இந்து அறநிலைத்துறையினுடைய அதிகாரியை போய் சந்திக்கிறான்னு வச்சுங்க, படார்னு போட்டான்னு வச்சுங்க, என்ன ஆகும்? கொஞ்சம் கற்பனையில பாருங்க. அப்படி உயிர் போறதுன்னு முடிவு எடுத்து சரி எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு போலான்னு முடிவு பண்ணா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கறேன் நான்.
அதான் அதான் அதான். இல்ல, அந்த மாதிரி
ஏன் அப்படி சங்கிங்க சிந்திச்சா என்ன ஆகுது இந்த நாடு?
ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வரணுங்கிறதுக்காக, இந்து மக்களை வந்து தூண்டி விடணுங்கிறதுக்காக தான் வந்து பலகாலமாவே வந்து ஜாதி மதம் இதை ரெண்டு வச்சுதான்.
இல்ல இல்ல, இந்துக்கள் வந்து ரொம்ப அமைதியானவங்க, அமைதியா இருந்துட்டு இருக்கிறோம்.
ஆ
அந்த அமைதிக்கு ஒரு எல்லை இருக்குங்க.
ஆ ஆ.
அதாவது பகத்சிங் வந்து எப்ப வெடிகுண்டை கையில எடுக்கிறான்? தேச விடுதலைக்காக பல கோரிக்கைகள் வைக்கிறாங்க, பல பேர் தியாகம் பண்றாங்க, பீரங்கி வாயில கட்டி ஜல்லி ஜல்லியா இது பண்றாங்க, செதறி அடிக்கிறாங்க, துப்பாக்கி சூடு நடக்குது, எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது, தூக்கு மேடையை சந்திக்கிறாங்க. எவ்வளவு சொல்லி வந்து சுதந்திரத்தை பத்தி காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாங்கிறதுனாலதான் பாராளுமன்றத்துல போய் ஒரு நாட்டு வெடிகுண்டு மாதிரி இருக்கிற ஒரு வெடிகுண்டு, எந்த உயிர் சேதமும் ஏற்படாது, சத்தம் மட்டும் வரும், அந்த மாதிரி ஒரு வெடிகுண்டை தயார் பண்ணி போடுறான். அதே வேற மாதிரி குண்டா போட்டிருந்தாங்கன்னா பாராளுமன்றத்தில் பாதி இருந்திருக்காது. இப்ப அதுக்கு ஒரு எல்லை இருக்கு இல்லைங்க. அது வரைக்கும் இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. இந்துக்கள் ரொம்ப அமைதியா தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் நிலவரம் வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் திமுக இல்ல, எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிலாம் பல நாடுகள்லயும் நடந்துட்டு இருக்குது.
இப்ப ஹிந்து அமைப்புகள், நம்முடைய தோழமை அமைப்புகள், ஹிந்து அமைப்புகள்லாம் இன்னும் வந்து என்னென்ன வழியில வந்து இந்த மாதிரி சில, அதாவது ஹிந்து விரோத ஆட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இன்னும் எப்படி எப்படிலாம் வந்து ஹிந்து அமைப்பை சார்ந்தவங்க எல்லாம் வந்து இன்னும் எந்த அளவுக்கு ஒற்றுமை அடையணும், அவங்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னா?
அதனால பாருங்க. இல்ல, அதாவது இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்து அமைப்புகள் சின்ன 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 நிறைய ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் கூட அமைச்சுகள் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பூராம ஒருங்கிணைக்கணுங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரே சக்தியாக்கணும். நம்முடைய வெற்றி எங்க மறைஞ்சிருக்குதுன்னு சொன்னா நம்முடைய ஒற்றுமையில தான் இருக்குது. இந்துக்களுடைய ஒற்றுமை, இந்து அமைப்புகளுடைய ஒற்றுமை. இதெல்லாம் எடுத்துட்டு அவங்க பயங்கரமா பிரச்சாரம் பண்ணணுங்க. நம்முடைய பிரச்சாரம் முதல்ல ஜனங்க கிட்ட போய் சேர்றதில்லை. பக்திக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உரிமைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய என்னென்ன உரிமைகள் இருக்குதுங்கிறத பூராமே தெளிவுபடுத்தணும். வெறும் சாமி கும்பிட்டு கற்பூரம் போட்டு வச்சுட்டா என் வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சா சரி வராது. இதே மாதிரிதான் கேரளாவில் பண்ணாங்க, ஐயப்பனுக்கு அதே மாதிரி அக்கிரமம் பண்ணாங்க.
அதான் ஒரு
அங்க இருக்கிற இந்துக்கள் பூராம பெண்கள் இறங்குனாங்க வீதியில. இந்நேரம் ஊர் ஊருக்கு ஊர் ஊருக்கு பெண்கள் இறங்கி இருக்கணும். இறங்கி இருந்தா இன்னைக்கு நிலவரம் வேற மாதிரி மாறி இருக்கும். அப்படி ஆயிடக்கூடாதுங்க தான் உஷாரா இப்ப கொஞ்சம் வேலை பண்றானுங்க.
பார்ப்போம்.
அதான் இப்ப இது மாதிரி வந்து ஹிந்துக்களை ஒன்று திரட்டுவதற்கு இங்க சேலம் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஹிந்து அமைப்புகளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒற்றுமை அடைஞ்சு மக்களை வந்து ஒன்று சேர்த்துவதற்கான உண்டான எந்த ஒரு முயற்சியும் எடுத்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே. ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம்
இல்ல இல்ல, அதுக்கு என்ன அப்படின்னாக்கா சுயநலம் தான். ஒவ்வொரு அமைப்புகள்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய சுயநலம் தான் அது காரணமே தவிர அந்த அமைப்புகளை கூட நான் சொல்ல மாட்டேன். அதுல இருக்கக்கூடிய சில நிர்வாகி என்ன பண்றான் அப்படின்னாக்கா அவன் ஏதோ சில தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதாவது பொருளாதார ரீதியா சில இந்துக்களினுடைய பேரை வச்சுக்கிட்டு பொழைச்சிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கான். அதுல ஏதாவது பங்கு கிங்கு கேட்பானுங்களா என்ன என்னன்னு நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஏதோ பிரச்சனை இருக்கு ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும், அது பார்க்கும்போது இருந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களால இவங்கெல்லாம் பிளவுபட்டு போய் கிடக்குறாங்க. நிறைய செய்ய வேண்டியது நிறையா இருக்குதுங்க.
அதான் இப்ப
இங்க இப்போ ஒரு செய்தி பார்த்தேன் நான். தாரமங்கலத்துல இருக்கக்கூடிய ஒரு பத்திரகாளியம்மன் கோயில்ல அந்த கோயில் தூணெல்லாம் அப்படி குப்பமேட்டில் கிடக்குது. அது மாதிரி ஒரு படம் போட்டிருந்தாங்க, நம்ம திருநாவுக்கரசு தான் போட்டிருந்தாரு. அதாவது என்னன்னா நம்முடைய பாரம்பரிய கோயில்கள்ல இருக்கக்கூடிய சிற்பங்களால செதுக்கப்பட்ட அந்த சிற்பங்கள்ல இருக்கக்கூடிய தூண்கள்லாம் ரோட்ல கிடக்குதுங்க. எத்தனையோ கோயில்கள் பராமரிப்பு இல்லாம கிடக்குது. அதையெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு பண்றதுக்கு இங்க ஏற்பாடுகள் இருந்தா நல்லா இருக்கும். ஜனங்கள்லாம் நீங்க பக்திக்காக கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்ல, ஜனங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களும்
தெய்வத்துக்காக வந்து உரிமை கொடுக்குறாங்க. நீங்க பார்க்கலாமே, பண்டிகையிலே பாக்குறீங்கல்ல, எவ்வளவு பெரிய வேலையை எடுத்து குத்திக்கிட்டு போறாங்கல்ல, அப்படியே கொக்கியில மாட்டிக்கிட்டு தொங்குறாங்கல்ல, ட்ரெயின்ல தொங்கிட்டு வராங்க. அப்ப அதெல்லாம் ஒரு வலிக்கும் பிடிக்கும், போலீஸ் அடிச்சா வலிக்கும், இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. துணிஞ்சு இறங்கிட்டோம்னா தீர்ந்துச்சு, அவ்வளவுதான். அதை ஒற்றுமைப்படுத்துறது தான் நமக்கு பெரிய சிரமமா இருக்கு.
இல்ல
இந்து அமைப்புகளுக்கு மிகப்பெரிய பலவீனம் தான்.
ஜனங்களும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சுயநலத்துக்காக தான் வந்து சாமி கிட்ட போற மாதிரி தெரியுது. சாமிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கடவுளுக்கு நாம் அன்றாடம் வழிபடக்கூடிய கடவுளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்ன
இல்ல, அதை தான் தெளிவுபடுத்தணுங்க. அது நிறைய சொற்பொழிவாளர்கள்லாம் தெளிவுபடுத்திட்டு தான் இருக்காங்க. பக்திக்கும் தனி மனிதனுக்கும் கடவுளுக்கும் என்ன இருக்கிற தொடர்புகளை பத்தி பாட்டு பாட்டா பிரிச்சு மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க. சொற்பொழிவாளர்கள்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க மண்டையில ஏற மாட்டேங்குதுன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க ஒரு பழக்கப்படுத்தப்பட்டவங்களா இருக்காங்க.
நம்ம
இதே தேர்தலில் எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாலும் வந்து பணம் கொடுத்தா ஓட்டு போடுற மாதிரி தாங்க இருக்கு.
உங்களுடைய அதாவது நமக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம சேலத்துல இருக்கக்கூடிய அந்த குமரகிரியினுடைய நுழைவு வாயில் இப்போ ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பாக அது இடித்து தகர்க்கப்பட்டிருக்கிறது.
ஆமா.
அதுக்கு வந்து இங்க இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகள் சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு காவல்துறையை நாடி சட்ட போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் வேற என்னெல்லாம் பண்ணுனா இந்த விஷயங்களை வந்து நம்ம தடுக்க முடியும், அதாவது இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கு என்னென்ன வழிகளை நாம் கையாள வேண்டும் என்று உங்களுடைய ஆலோசனை என்ன சொல்ல வரீங்கன்னா?
இல்லை, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓரளவுக்கு வந்து சேலத்தில் Auditor Ramesh உயிரோடு இருந்த வரைக்கும் அந்த வேலையெல்லாம் நிறைய பண்ணுவார். ஒரு நாள் திடீர்னு வந்து நம்ம அந்த அத்வைத ஆசிரம ரோடு இருக்கு இல்லையா, நம்ம பேரண்ட்ஸ் போகிற ரோடு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்ல போக பாருங்க, அந்த ரோட்டில் திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய ஒரு கோயில் இருக்கு.
ஆமாண்ணா. ஆமா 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 ஆமா.
அது தனியார் இருந்தது அந்த கோயில். அந்த கோயிலை இடிக்கணும்னு சொல்லி மாநகராட்சி போக்லினோட வந்துட்டான், ஜேசிபி கிசிபி எல்லாம் தூக்கிட்டு. அப்புறம் அங்கேருந்து அப்புறம் ஆடிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான், பிரபாகரன், நம்ம மீசக்காரர் மனோகரன் இருந்தார். அப்போ இந்த மாதிரி அது இது பண்ணுறாங்க, என்னன்னு போய் பாருங்க, அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பு ஃபோன் பண்ணுறாரு. சாயந்தரம் ஒரு 7 மணி இருக்கும். போகிறோம். போய் அப்புறம் போய் ஜேசிபி எல்லாம் நிறுத்த சொல்லி, என்ன யார் யார் இது இடிக்கிறீங்க, என்னத்துக்கு இடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு போய் நாங்கள் பிரச்சனை பண்ணுறோம். அப்புறம் இந்த மாதிரி அப்படின்னு போய் இப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க இது அனுமதி இல்லாமல் கட்டியிருக்காங்க அப்படி இப்படின்னு. சரி, அனுமதியெல்லாம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறுத்து முதல்ல அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணுறோம். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்திருக்கோம், இதை முதல்ல நிறுத்து அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணி நிறுத்தி அப்புறமேட்டு அந்த சம்மந்தப்பட்ட அந்த கோயில் நிர்வாகிகளை ஆடிட்டுக்கிட்ட பேச வச்சு அப்புறம் அந்த நிறுத்திப்பட்டது. அப்புறம் இன்னைக்கு அந்த கோயில் காப்பாற்றப்பட்டிருக்கு. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அப்புறம் ஒரு கமிட்டியெல்லாம் போட்டு அதுக்கு ரெடி பண்றாரு. அது மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் செய்யறதுக்கு ஒரு ஆள் இருந்தார். இன்னைக்கு அவரு சந்தோஷ் பண்றாரு. ஆனா மற்ற அமைப்புகள் எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிட்டு ஒரு சக்தியா பண்ணா அது வெற்றி பெறலாம்.